திரையில வரக்கூடிய ஒரு பிரபலம், ஒரு பெரிய நட்சத்திரம், ஒரு அரசியல் தலைவராக உருவெடுக்கிறார். மக்கள் அவரை கொண்டாடுறாங்க.
ஒரு தலைவருக்கு உண்டான தகுதி இருந்துச்சுன்னா யார் வேணால் தலைவராகலாம்.
அடுத்து 2026 எலெக்ஷன் திமுக ஜெயிக்குமா ஜெயிக்காது?
திமுக கட்சியில் வந்து தொண்டர் மட்டும் வேலை பார்க்கல, சேர்மன் மட்டும் வேலை பார்க்கல, எங்கள் சிஎம்மும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. காலை இரவு பகல் பார்க்காம எல்லா நேரமும் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு சிஎம் அவங்க வந்து.
ரீசெண்டாக உங்கள் பொண்ணு வந்து ஒரு ஏஷியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்வி.
ஆமாம்,
என்ன சாதனை?
கண் இமைக்காமல் 2 மணி நேரம் கண் இமைக்க.
2 மணி நேரமா?
ஆமாம்,
இப்போ அவங்களுடைய கனவு என்ன? அவங்களும் அரசியலுக்கு வருவாங்களா, இல்லை வந்து அவங்க வேற என்ன ஆகணும்னு நினைக்கிறாங்க?
மக்களுக்கு வந்து சேவை செய்கிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் வந்து அரசியல்.
ரொம்ப போட்டிக்குரிய
போட்டிக்குரியது, பொறாமைக்குரியது, துரோகம் நிறைஞ்ச ஒரு இடம் அப்படின்னா அது அரசியல் தான்.
அரசியல். சிஎம் சார் பக்கத்தில் நின்று அந்த அவார்டு வாங்கும்போது எப்படி இருந்தது?
கனவு மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதான் சொன்னேன்ல, ஒரு நல்ல விஷயம் நடக்கிறப்ப குட் கமெண்ட்ஸ் வரும், பேட் கமெண்ட்ஸும் வரும். நல்ல விதமாகவும் சொன்னாங்க, என்ன பண்ணிட்டாங்கன்னு அவார்டு அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க, எதுக்காக கிடைச்சதுங்கிற புரிதல் இருந்துச்சுன்னா அந்த வார்த்தை வராது.
Gothai Events நேயர்களுக்கு வணக்கம். இது வையத்தலைமைகள் வித் RJLokesh. இந்த சீரியஸில் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மனிதர்களிடம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rajapalayam நகர்மன்ற தலைவர் AAS Pavithra Shyam அவர்கள் தான் நம்ம இடையே இணைந்திருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
மேம், உங்களை ஒரு தனி மனிதராக வாழ்க்கை எப்படி போகுது, அரசியல் வாழ்க்கை எப்படி போகுது?
ஹோம் மேக்கரானா நான் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்பர் ஹோம் மேக்கர் தான். எல்லா லேடிஸும் இருக்கிற மாதிரி தான். அரசியல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி போக வேண்டிய சுச்சுவேஷனில் தான் இருக்குது. முந்தி வந்து பாப்பாவை நல்லா கவனித்து அவருக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் நான் சமையல் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். இப்போ ஆனால் அது முடியலை. அரசியல் தான் முழு வேலையாயிடுச்சு.
AAS Pavithra Shyam, உங்களுடைய பெயருடைய விரிவாக்கத்தை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம். ஏங்கிறது எங்கள் கோத்திரம், ஹெரகுண்ட்லால் சொல்லுவோம்.
வீட்டு பெயர், வீட்டு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கோத்திரம். ஆமாம்.
ஓகே.
இன்னொரு ஏ வந்து அழகராஜா, அதாவது எங்கள் மாமனாரோட அப்பா பேர்.
மாமனாருடைய அப்பா பெயர்.
ஆமாம். எஸ் வந்து சுப்பராஜ், எங்கள் மாமனாரோட பேர்.
ஓகே.
ஸோ பவித்ரா ஷியாம்ங்கிறது என்னோட கணவர் பேர்.
ஓ சூப்பர். ஆனால் ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஏன்னா வந்து நம்மளுடைய தாத்தா பேர் நம்ம அடுத்த வர சந்ததியினர் மறந்துடுவாங்க.
ம்.
தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா அப்படின்ற மாதிரி அந்த பேர்லேயே வச்சுக்கும் போது நம்ம ஒவ்வொரு வாட்டி எக்ஸ்பிளனேஷன் நமக்கே தெரியும் போது அடுத்த வர சந்ததியினர் அதை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம்.
கண்டிப்பாக.
மேம், Rajapalayam இந்த ஊருக்கு என்ன சிறப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
Rajapalayamனாலே மேற்கு தொடர்ச்சி மலை வந்து ரொம்ப சிறப்பான ஒரு இது. அது என்ன எதுக்கு அப்படின்னா, தண்ணி வந்து நம்ம ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து தண்ணி வர்றது அந்த இடத்துல இருந்து தான் வருது.
மேற்கு தொடர்ச்சி மலையில.
ஆமாம்.
ஓ, சிறப்பு,
அது போக கிராவிட்டியோட எந்த பம்ப் பண்ணி தண்ணி எடுக்காமல் ஒரு கிராவிட்டியில் நம்ம ஊருக்கு வந்து தண்ணி வருது. அதுதான் ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம் நம்ம Rajapalayamத்துக்கு.
ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய அரசியல் பயணம் எப்போ தொடங்குச்சு?
என்னோடய அரசியல் பயணம் வந்து 2022 அப்போ தான் ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்து ரொம்ப புதுசு. அரசியலுங்கிறது வந்து ஆக்சுவலி என்னோடய கணவர் தான் அரசியலில் இருந்தாங்க.
அரசியல்ல இருந்தாங்க ஷியாம் சார்,
ஸோ வாய்ப்பு, ஆமாம், ஷியாம் சார் இருந்தாங்க. அப்போ வாய்ப்பு வந்து லேடிஸ்க்குங்கிறதுனால என்னோடய கணவருக்கு பதிலாக அவங்களோட ஒய்ஃபுக்கு கொடுக்கலான்னு சொல்லி பேச்சு வந்துச்சு. அப்போ தான்,
அதாவது Rajapalayam நகர்மன்ற தலைவருக்கான பதவிக்கு.
ஆமாம், அப்போ தான் வந்து லேடிஸ்க்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்னை தேர்ந்தெடுத்தாங்க.
ஓகே.
ஸோ அதில் தான் நான் என்ட்ரி ஆறேன் அரசியலுக்கு.
உங்கள் குடும்பம் 40 ஆண்டு காலமாக காங்கிரஸ் குடும்பம் அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்கள் மாமனார் வந்து கிட்டத்தட்ட 40 to 45 years வந்து அவங்க தான் இங்கே வந்து சேர்மனாக இருந்தாங்க.
காங்கிரஸ் கட்சியில்
கண்டினியூஸாக. ஆமாம், சுயேட்சையாலும் நின்றுருக்காங்க, காங்கிரஸோடு இணைஞ்சு இருந்திருக்காங்க. அவங்க தான் கிட்டத்தட்ட கண்டினியூஸாக 45 வருஷம் சேர்மனாக இருந்தாங்க.
45 வருஷமா, அதாவது யாருமே இல்லை, அன்னம் போஸ்ட் மாதிரியா?
ஆமாம்.
அது எப்படி யாருமே எதிர்த்து நிற்காம இல்லையா?
இல்லை, அதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் இருந்தது.
அதெல்லாம் இருந்தது, போட்டிகள் எல்லாம் இருந்திருக்கு.
அதெல்லாம் இருந்தது.
ஆனால் 45 ஆண்டு காலமாக அவர் பேரை சொன்னீங்க, ஏ சுப்புராஜ், அவர் தான் 45 காலமாக இருந்திருக்காரு.
ஆமாம். ஏஎஸ் சுப்பராஜ். ஏஎஸ் சுப்பராஜ். ம் ம் ம்
அதுக்கப்புறம் சரி, காங்கிரஸ் குடும்பம் டிஎம்கேல வந்ததுக்கான ரீசன்
ம் இல்லை, என்னோட கணவர் வந்து டிஎம்கேல இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல இருந்தாங்க.
ஓகே,
ஸோ ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேக்கு வந்ததுனால அதுக்கப்புறம் எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது.
உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சி.
ஆமாம்.
சரி, திடீர்னு என்னடா இது நம்மளை போய் அரசியலில் வந்து இழுத்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி இருந்ததா, இல்லை வந்து பரவாயில்ல நமக்கு அரசியல் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணீங்களா?
இல்லை இல்லை, அரசியலுக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை, சம்மந்தமே கிடையாது.
சம்மந்தமே இல்லை. அப்புறம் எப்படி உங்களுக்கு இது எப்படி இருந்தது அந்த சூழ்நிலை?
ரொம்ப டஃப்பான ஒரு சூழ்நிலை தான். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவர் வந்து பெண்களுக்கான தொகுதியாக வருது, பெண்களுக்கு தான் சீட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க, நீ உனக்கு அந்த வாய்ப்பு வருது அப்படின்னு என் கணவர் சொல்கிறப்ப நான் அரசியல்லாம் வேண்டாம், எனக்கு அது வேண்டாங்கிற மாதிரி நான் சொன்னேன் நான். பட் அது விடலை, அரசியலுக்குள்ளே என்ட்ராக வச்சிருச்சு கடைசியில்.
சரி, என்ட்ரி ஆயிட்டீங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு அரசியல் பிடிச்சிருக்கா?
இப்போ பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. என்ன காரணம் அரசியல் பிடிக்கிறது?
ஆமாம். காரணம் என்னென்னா, நம்ம இன்றைக்கி தனியாக நிற்க முடியுங்கிற ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கு. அதுதான் ஃபஸ்ட்டு நான் லேர்ன் பண்ண ஒரு விஷயம். இன்னொன்று, பெண்களாலேயும் முடியும்.
நிச்சயமா.
ஸோ அது பெண்களாலேயும் முடியும். நம்ம அதுக்கான ஒரு இடமா நமக்கு அமைஞ்சிருக்குங்கிறது தான் எங்கள் விஷயமே.
ஷாம் சாரை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க?
ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
அவருடைய கனவு தான் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
கண்டிப்பாக அந்த சேர்மேன் அப்பாவோடைய பொறுப்பு நம்ம அடுத்து இன்னும் நல்லா நிர்வகிக்கணும் அப்படின்ற ஒரு கனவு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை நீங்கள்
மாமனாரோட கனவை என் கணவர் நிறைவேற்றணும்னு நினச்சாங்க. பட் அவங்களால அது முடியலை. இப்போ நமக்கு அந்த பொறுப்பு கிடச்சிருக்குங்கிறப்ப சரி, அவரோட கனவுகளை வந்து நம்ம பூர்த்தி பண்ணணுங்கிற ஒரு லட்சியம் இருக்குது. கடவுள் எப்படி வழிவிடுறாரு பாருங்க.
நிச்சயமாக நான் பார்த்து உங்கள் ஆஃபீஸில் பார்த்தேன், உங்கள் வீட்டில் பார்த்தேன், எல்லா இடத்துலையும் ஷாம் சார் நிறைஞ்சு இருக்கிறாரு.
ஆ ஆ கண்டிப்பாக.
அது எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகுது இப்போது?
எப்படின்னா, இப்போ நான் யார், Pavithra Shyam அப்படின்னா யார் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது என் கணவர் முதல்ல. ரெண்டாவது என்னோட சிஎம், எங்களோட சிஎம் வந்து இன்றைக்கி வந்து அந்த நகர்மன்ற தலைவிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது எங்கள் சிஎம். பட் என்னோட கணவர் வந்து அதுக்கான சப்போர்ட் கொடுத்தது என்னோட கணவர். அவர் இல்லைன்னா நான் இங்கே இல்லை. ஸோ அவரோட சப்போர்ட்னால தான் நான் இன்றைக்கி வந்து இருக்கேன்.
இப்போ ரீசண்டாக சிறந்த நகர்மன்றத்துக்கான விருது வாங்கியிருக்கீங்க Rajapalayam த்துக்கு நகராட்சி. அது எப்படி உங்களுக்கு இருந்தது அந்த தருணம்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம இங்கே வேலை பார்க்குறது வந்து மேலே வரைக்கும் தெரியுமாங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே உண்டு. அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணுற எல்லா கட்சிக்காரங்களுக்குமே அந்த அந்த ஒரு கேள்வி இருக்கும். பட் எங்கள் சிஎம் வந்து உண்மையிலே சொல்கிறேன், கீழே இங்கே என்னென்ன நடக்குது எல்லா அப்டேட்டுமே அவங்க கையில் இருக்குது. ஸோ எங்களுக்கான ஒரு பாதுகாப்பும் எங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தையும் அப்பப்போ அவர் வந்து கொடுக்க தவறுனதே கிடையாது.
சிறந்த நகராட்சிக்கான விருது கிடைக்க காரணமாக நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்க?
ஸோ காரணம்னா நம்மளோட எல்லா, அதாவது டேக்ஸ் விஷயத்தில் 100%, பட் நம்ம எடுத்திருக்கிற ஒர்க்கு, ரோட் ஒர்க்காக இருக்கட்டும், பாலம் வேலைகளாக இருக்கட்டும், நம்மளோட வேலைப்பாடுகளும் பார்க்குறாங்க. சேர்மனோட பங்களிப்பு என்ன, ஆஃபீஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, அது போக கவுன்சில் மீட்டிங் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க, எந்த பிரச்சனை இல்லாத அளவுக்கு கொண்டு போகிறாங்களா, ஸோ இது எல்லாமே கலந்து தான். இது ஒரு டீம் ஒர்க் தான். இது வந்து நான் மட்டுமே வந்து அந்த விருதுக்கு காரணம்னு சொல்ல முடியாது. என்னோட கவுன்சிலர்ஸும் இதில் வந்து ஒரு முக்கிய பங்கு கண்டிப்பாக இருக்காங்க. ஏன்னா அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக இவ்வளோ தூரம் நான் ரன் பண்ணியிருக்க முடியாது. ஸோ இந்த நேரத்தில் நான் என்னோட கவுன்சிலர்ஸு உண்மையிலே நான் வந்து நன்றி சொல்லி ஆகணும்.
இந்த அவார்டு வாங்குறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது யாரெல்லாம்?
இந்த அவார்ட் வாங்கினதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது வந்து சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். அது போக இந்த துறை அமைச்சர் KN Nehru அமைச்சர் அவர்களுக்கும் என்னோட நன்றி நான் சொல்லணும். அப்புறம் எங்கள் மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க, KKSSR அமைச்சர் அவர்களுக்கும், தங்கம் தென்னரசு அவர்களுக்கும், அது போக எங்களோட கவுன்சிலர்ஸ்க்கும் நான் இந்த நேரத்தில் வந்து நான் நன்றி சொல்லணும். பொதுமக்களுக்கும் என்னோட நன்றியை கண்டிப்பாக இந்த நேரத்தில் நான் சொல்லி தான் ஆகணும். அவங்களோட சப்போர்ட், கவுன்சிலர்ஸோட சப்போர்ட்னால தான் இந்த அவார்ட் கிடச்சதுன்னு தான் நான் சொல்லுவேன். Thank you.
So சிறந்த நகராட்சின்னு தேர்வு பண்ணுறதுக்கான காரணம் என்னவா இருந்தது?
இப்போ எல்லாரும் நினைக்கிறாங்க டேக்ஸ் 100% வரி வசூல் பண்ணதுனால தான் அவார்டு. அப்படி கிடையாது ஆக்சுவலாக. அப்படி பார்த்தா நிறைய ஊர்கள் வந்து வரி வசூல் வந்து பண்ணியிருக்காங்க 100%. அது மட்டும் ரீசன் கிடையாது. அது போக எடுத்திருக்கிற ஒர்க்கு மெயினாக வந்து மாஸ் கிளீனிங் வந்து நம்ம ஊரில் நடந்துகிட்ருக்கு.
மாஸ் கிளீனிங்,
மாஸ் கிளீனிங் எந்த ஊர்லேயுமே அது பண்ணலை. நம்ம வந்து டெய்லி ஒவ்வொரு வார்டும் வந்து போயிட்டுருக்கோம். நம்ம தூய்மை பணியாளர்களை வச்சு கிட்டத்தட்ட ஒரு வார்டுக்கு வந்து ஒரு 10 நாள், ஒரு வாரம் 10 நாள் ஆகுது.
தூய்மை பணியாளர்களை வச்சு.
இப்போ அந்த இடத்துல என்னென்னா ஒரு 15 பேர் வந்து அவுட் சோர்சிங்கில் இருந்தும் 15 பேர் நம்ம பெர்மனன்ட் ஸ்டாஃபும் போட்டு ஒர்க்கர்ஸை போட்டு ஒரு 30 பேர் வந்து ஒரு வார்டில் இறக்கி மாஸ் க்ளீனிங் பண்ணுறோம். அங்கே ட்ரைனேஜ் இஷ்யூவாக இருக்கட்டும், அப்புறம் ஓடை எதுவும் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அந்த ஓடை க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே அந்த ஒரு 10-15 நாளுக்குள்ளே வந்து அந்த வார்டை நாங்கள் வந்து சரி பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஒர்க்கையும் சேர்த்து தான்.
சார், இப்போ டேக்ஸ் 100%னா அதுக்கு எப்படி ஒர்க் பண்ண வேண்டியிருந்தது? அதை எப்படி அச்சீவ் பண்ணீங்க?
அது டஃப்பான ஒரு ஜாப் தான். அவ அதிகாரியை கொஞ்சம் மூவ் பண்ண சொல்லி, வேகப்படுத்த சொல்லி பண்ண ஒரு விஷயந்தான் அது. வந்து ஒத்துழைச்சாங்க.
எல்லாருமே ஆனால் ஒத்துழைச்சதுனால தான்.
உண்மையிலே சொல்லப்போனால் ஆஃபீஸர்ஸோட ஒத்துழைப்பு இல்லாமல்லாம் வந்து நிர்வாகம் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ எங்கள் கமிஷனராக இருக்கட்டும், எங்கள் இன்ஜினியர் செக்ஷனாக இருக்கட்டும், RO செக்ஷனாக இருக்கட்டும், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாரோட டிபிஐ செக்ஷனாக இருக்கட்டும், டிபிஓ செக்ஷனாக இருக்கட்டும், எல்லாரோட சப்போர்ட்னால தான் ஆக்சுவலி வந்து இவ்வளோ பெரிய ரன் பண்ண முடியும் நம்மளால் ஒரு மேனேஜ்மெண்ட்டை வந்து. ஸோ அதுதான் பெரிய ரீசன்.
பெண்களுக்கு அரசியல் பிளாட்ஃபார்ம் நீங்கள் சொன்ன மாதிரி திமுக எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குது?
பெண்களுக்கு வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுத்தது வந்து நம்ம தலைவர் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நிறைய இப்போ வந்து சேர்மன், மேயராக இருக்கட்டும், கவுன்சிலர்ஸாக இருக்கட்டும், நிறைய வந்து லேடிஸ் தான் முன்னுரிமை கொடுத்துட்ருக்காங்க எங்கள் சிஎம் வந்து. இப்போ எங்கள் டிஸ்ட்ரிக்டில் எங்கள் மாவட்ட செயலாளர் எடுத்தாலுமே எப்படின்னா, நாங்கள் நின்றுட்டு இருந்தால் லேடிஸ்லாம் உட்கார சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு கட்சி திராவிட மாடல் கட்சி.
உங்களை இன்ஸ்பயர் பண்ண ஏதாவது தருணம் கட்சியிலையும் சரி பொது வாழ்க்கையிலையும் சரி?
கட்சியில் வந்து நான் 13th டே, அவர் இறந்த 13th டே வெளியே வந்தேன். ஃபஸ்ட்டு நான் பார்த்தவங்களே வந்து சிஎம் தான் பார்த்தேன் நான்.
Shyam sir இறந்து 13வது நாள்
இறந்து 13வது நாள் நான் ஃபஸ்ட்டு சிஎம் சாரை தான் பார்க்குறேன். அப்போது நாங்கள்லாம் இருக்கோங்கிற ஒரு தைரியத்தை கொடுத்தது சிஎம் சார் தான். அதுக்கப்புறம் மறக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னா இந்த அவார்டு வாங்கினது, சிறந்த நகராட்சிக்கான அவார்டு.
சிறந்த நகராட்சி Rajapalayam.
ஆமாம்,
அந்த ஃபோட்டோ பார்த்தோம். சிஎம் சார் பக்கத்தில் நின்று அந்த அவார்டு வாங்கும்போது எப்படி இருந்தது?
கனவு மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு.
ஃபோட்டோவே ரொம்ப கம்பீரமாக இருந்தது.
ஆமாம்.
சாரை கூட இருந்து அந்த அவார்டு வாங்கினது என்ன சொன்னாங்க Rajapalayam மக்கள்? என்ன சொன்னாங்க?
அதான் சொன்னேன்ல, ஒரு நல்ல விஷயம் நடக்கிறப்ப குட் கமெண்ட்ஸ் வரும், பேட் கமெண்ட்ஸும் வரும். நல்ல விதமாகவும் சொன்னாங்க, என்ன பண்ணிட்டாங்கன்னு அவார்டு அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க, எதுக்காக கிடைச்சதுங்கிற புரிதல் இருந்துச்சுன்னா அந்த வார்த்தை வராது.
எந்த வருடம் வாங்கினீங்க அந்த அவார்டு?
இந்த இயர் தான் 2025.
இந்த இயர் 2025. சிஎம் சார் ஏதாவது சொன்னாரா?
இல்லை, வாழ்த்துக்கள் சொன்னாங்க, அவ்வளோ.
வாழ்த்துக்கள். சரிம்மா. ஸோ வந்து உங்களுடைய அரசியல் பயணத்தில் அடுத்த கட்டமாக நீங்கள் இதெல்லாம் வந்து நம்ம Rajapalayam த்துக்கு நீங்கள் பண்ணணும்னு விருப்பப்படுற, இல்லை கண்டிப்பாக உங்களுடைய லாங் டேர்ம் கோலாக இருக்கிற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
Clean City யாக மாற்றணுங்கிறது தான் நான் ஸ்டார்டிங்லேருந்து யோசிக்கிற ஒரு விஷயம். அது இன்னேற வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா மார்னிங்கு ஒரு 6:30 7க்கு நாங்கள் கிளம்புனோம் அப்படின்னா 10:30 வரைக்கும் வந்து அந்த சாலிட் வேஸ்ட் மேனேஜாக இருக்கட்டும், மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், ட்ரைனேஜ் ஒர்க்காக இருக்கட்டும், ஒவ்வொரு வார்டு வந்து மாஸ் க்ளீனிங்கிற பேசிஸில் நான் எடுத்து போயிட்டு தான் இருக்கேன். இருந்தாலுமே அந்த குப்பை சேர்றது இன்னும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. மக்களும் கொஞ்சம் ஆக்சுவலி ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு வரணும். செல்ஃப் மக்கா குப்பை நல்லாயிருக்கும்.
மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரித்து தந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஸோ மக்களும் அதுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருந்தாங்க அப்படின்னா இதிலேருந்து நம்ம வெளியே வரலாம். நகராட்சி மட்டும் பொறுப்பு கிடையாது, நம்ம மக்களும் ஒரு பொறுப்பெடுத்து பண்ணால் மட்டும்தான் இதை சக்ஸஸாக கொண்டு போக முடியும்.
என்ன டிஃபிகல்ட்டின்னு நினைக்கிறீங்க ஒரு நகராட்சியை நிர்வகிக்கிறதுல? என்ன ஒரு
எல்லாமே டிஃபிகல்ட்டி தான் சார், அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போ சாதாரணமாக ஒரு பொறுப்புங்கிறது வேறு, நம்ம நகர்மன்ற தலைவருங்கிற பொறுப்பு வேறு. ஏன்னா ஒரு சைடு நம்ம ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் ஒன்று இருக்குது, அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்கா, இன்னொரு சைடு அரசியல் இருக்குது, இன்னொரு சைடு கவுன்சிலர்ஸு, இன்னொரு சைடு நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸு, ஆஃபீஸர்ஸை நம்ம வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணி போகணும், கவுன்சிலர்ஸை எப்படி பேலன்ஸ் பண்ணி போகணும், மக்கள் கேட்டாங்கன்னா அதுக்கான பதில்கள் வந்து நம்ம எவ்வளோ தூரம் இறங்கி பேசணும், அது ரொம்ப முக்கியம். கட்சிக்காரங்க நம்ம கட்சிக்காரங்க விஷயத்தில் அவங்க வந்து கேட்குற கொரீஸை வந்து நாங்கள் ரெக்டிஃபை பண்ணணும்.
அவங்களையும் நம்ம அனுசரித்து போனோம், ஏன்னா அவங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, இருக்க முடியாது.
ஆமாம், அனுசரித்து போகணும். கண்டிப்பாக கட்சிக்காரங்க இல்லைன்னா நம்ம இங்கே உட்காந்துருக்க வாய்ப்பே கிடையாது.
அதே மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்.
ஆமாம், அடிமட்ட தொண்டர்கள் இல்லைன்னா நம்ம இங்கே கிடையாது. ஸோ அவங்களோட பங்களிப்பும் இங்கே இருக்குது. ஸோ எல்லாரையும் பேலன்ஸ் பண்ணி போகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது.
Rajapalayam த்தில் அதிகமாக தண்ணி பிரச்சனை இருந்துட்டு வந்தது. அதுக்காக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது? இப்போ தண்ணி பிரச்சனை எப்படி இருக்கு?
நான் வந்த புதுசில் வந்து தண்ணி பிரச்சனை ரொம்ப இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எல்லா வெல் ஒரு 11-12 வெல் இருக்குது. அதுலேருந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை டைமில், அதாவது மழை இல்லாத காலத்தில் வந்து என்னென்னா அந்த மோட்ரு போட்டு தண்ணி எடுத்து அதை நாங்கள் வந்து மக்களுக்கு பண்ணுறதுக்கு என்னென்ன வேலையோ அதை முன்கூட்டியே நாங்கள் வந்து பண்ண ஆரம்பித்தோம். இப்போ அதுக்கப்புறம் வந்து எந்த குறையுமே கிடையாது. இப்போ அந்த தாமிரபரணி ஸ்கீம் இருக்கிறதுனால சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் இருக்க தான் செய்யுது. பட் அதை சரி பண்ணுறதுக்கான வேலையை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
Pavithra Shyam அரசியல் வருவதற்கு முன், அரசியல் வந்ததற்கு பிறகு என்ன மாற்றங்கள் உங்களிடையே இருக்கு?
வருவதற்கு முன்னாடின்னா நான் பேசுகிறதுக்கே ரொம்ப கூச்சப்படுவேன். எல்லோரும் முன்னாடி பேசணுன்னாலே அது எனக்கு வராத ஒரு விஷயம். பட் என்னால் பேச முடியும் அப்படிங்கிறது நிரூபித்தது வந்து நான் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம். எனக்கான அங்கீகாரம், நான் யார், என்னால் முடியும், எனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே கொண்டு வந்தது இந்த வெளி உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் இருந்துச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் நிறைய அனுபவங்கள், நிறைய இடைஞ்சல்கள், நிறைய போட்டி, பொறாமை, இன்னும் சொல்லணுன்னா நிறைய பேட் கமெண்ட்ஸு, குட் கமெண்ட்ஸ் ஒரு சைடு வந்தாலுமே நிறைய பேட் கமெண்ட்ஸும் வரும். லேடிஸ்னாலே உங்களுக்கு தெரியும், ஆஃப்கோர்ஸ் என்ன பேசுவாங்கன்னு தெரியும், கேரக்டர் அசோசினேட் பண்ணி பேசுகிறது. ஸோ நான் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, கேரக்டர் அசோசினேட் பண்ணி பேசினாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். இந்த ஃபீல்டு மட்டும் இல்லை, எல்லா ஃபீல்ட்லையுமே லேடிஸ்க்கு அந்த பிரச்சனை இருக்குது.
எந்த துறையிலையுமே.
ஸோ அது பேசுகிறவங்க பேசட்டும்னு சொல்லிட்டு நம்ம கோல் என்னவோ அதை நோக்கி போனால் மட்டும்தான் இங்கே வந்து நிற்க முடியும். உடஞ்சி உள்ளே உட்காந்தோம் அப்படின்னா அது நம்மளால் சக்ஸஸ் ஆகவே முடியாது. சார் யார் என்ன பேசினாலும் நான் மூவ் பண்ணி போயிட்டே இருக்கேன்.
இப்போ Pavithra Shyam மேம் சேர்மன் ஆனதுக்கு முன்னாடி என்னெல்லாம் இங்கே குறைகள் இருந்தது, அதை நீங்கள் எப்படிலாம் அணுகி தீர்த்திருக்கீங்க?
இப்போ சேர்மன் ஆகுறதுக்கு முன்னாடி எனக்கு அவ்வளோ நாலேஜ்லாம் கிடையாது. இந்த ஊரில் என்ன நடக்குது அந்த மாதிரி எந்த நாலேஜ் இல்லை. ப்ராப்பர் ஹோம் மேக்கர். அந்த காலத்தில் அம்மாலாம் எப்படி இருப்பாங்க வீட்டுக்குள்ளேயே, அந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் நான். சேர்மன் ஆனதுக்கப்புறம் தான் இதெல்லாம் இவ்வளோ இருக்கா அப்படிங்கிற தெரிய வந்தது, கற்றுக்கிட்டதே வந்து நான் சேர்மன் ஆனதுக்கப்புறம் தான். டு பி ஃப்ராங்க் அதுதான் உண்மை. ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணுறது தான் இங்கே பெரிய சேலஞ்சிங்காக இருந்துச்சு.
கண்டிப்பாக.
அதுதான் சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கான ஆன்சர் கிடையாது. ஏன்னா மக்கள்கிட்ட தான் அந்த கேள்வி வரும். என்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த அவ்வளோ பெஸ்ட் நான் கொடுத்துருக்கேன், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ தண்ணி பிரச்சனை ஓரளவுக்கு என்னால் குறைக்க முடிஞ்சது. ரோடு இஷ்யூஸ் நிறையா இருந்துச்சு அங்கங்கே. இப்போ ரோடு இஷ்யூஸ் வந்து ஓரளவுக்கு நாங்கள் வந்து ரெக்டிஃபை பண்ணியிருக்கோம். இருந்தாலும் சில சில இடத்துல வந்து இந்த லீக்கேஜ் ஆகிறதுனால சில இஷ்யூஸ் இருக்க தான் செய்யுது. அதையும் நான் என்னோடய நாலேஜ் வந்த உடனே அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ அதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு தான் இருக்கேன் நான். அப்புறம் இன்னொன்று விஷயம் என்னென்னா, இந்த தமிழ்நாட்டிலே எங்கேயுமே இல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சலவையகம், சமுதாய சலவையகம் கூடம்னு ஒன்று இருக்குது.
சமுதாய சலவைகள்
சலவையகம் கூடம் அது எங்கேயுமே கிடையாது தமிழ்நாட்டில். நம்ம ஊரில் மட்டும்தான் அது இருக்குது. இனிமே தான் அது வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம்.
அது என்ன நடக்கும்? சலவைகள் சமயம்
இங்கே கீழே உள்ளவங்களும் அடிமட்ட உள்ளவங்களும் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். குறைஞ்ச இதில் வந்து நம்ம லாண்ட்ரிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, அது Rajapalayam த்தில் நீங்கள் கொண்டு வர போறீங்க.
அது Rajapalayam த்தில் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
அது எப்போத்துலேருந்து பயன்பாட்டுக்கு வரும்?
இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அது வந்துடும். ஆக்சுவலி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, மிஷின் எல்லாம் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. பட் என்னென்னா அதுக்கான டெண்டர் விடுறதுக்கான ப்ராசஸ் போய்ட்டு.
நேரடியாக நகராட்சிக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு இப்போ எந்த பிரச்சனை வந்து ரொம்ப மேஜராக Rajapalayam த்தில் இருந்ததுன்னு நீங்கள் அட்ரஸ் பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். தாமிரபரணி பாதாள சாக்கடை திட்டம் தான் மேஜரான இஷ்யூ. நான் வந்து உட்காந்ததுலேருந்தே பெரிய பிரச்சனை, சேலஞ்சிங்கான ஒரு பிரச்சனை அந்த ரெண்டு தான். அதை ஃபேஸ் பண்ணுறது தான்.
அதை இப்போ எப்படி அணுகிட்டு இருக்கீங்க? அது எவ்வளோ சீக்கிரம் வேலை நடந்துக்கிட்டு இருக்க?
இது என்னென்னா, இப்போ நம்ம ஃபினிஷிங் ஸ்டேஜில் நாங்கள் உட்காந்துருக்கோம். 2022 உட்காந்துருக்கப்ப இது வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜில் நாங்கள் வந்திருக்கோம். அது என்னென்னா, அதுதான் ஃபினிஷிங் ஸ்டேஜில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது அங்கங்கே அந்த ஃப்ளோ டெஸ்ட் பார்க்குறப்ப சரி, அங்கங்கே பைப் லைன் உடையிறது, மேன்ஹோல் லீக் ஆகுறது, இதெல்லாமே வந்து சரி பண்ணுறதுக்கான டைம் வந்து கண்டிப்பாக ஆகும். ஏன்னா ஒரு வீடு கட்டணுன்னாலே எவ்வளோ ஃபால்ட் ஆகும். நம்ம கட்டிகிட்டு இருக்கப்பமே நிறைய இஷ்யூஸ் வரும், பைப்லைன் பிரச்சனை வரதான் செய்யும். அப்போ ஒரு ஊருங்கிறப்ப வந்து இதை பயன்பாட்டு கொண்டு வர்றதுக்குங்கிறப்ப நமக்கு நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக வரும். ஆனால் ரெக்டிஃபை பண்ணி அதை சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஊர் உண்மையிலே ரொம்ப அழகான ஊர். இன்னும் வேறு லெவலுக்கு தான் இந்த ஊர் அழகாக போகும்.
கண்டிப்பாக மகிழ்ச்சி. அது கூடிய சீக்கிரம் நிறைவேறணும் அப்படின்ற வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir.
அதுக்கப்புறம் நீங்கள் திமுகவில் இவ்வளோ காலம் பயணிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா?
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு கொள்கை ரீதியாக பிடிக்குமா, இல்லை வந்து அவங்களுடைய திட்டங்கள் ரீதியாக பிடிக்குமா, இல்லை திராவிட மாடல் உங்களுக்கு பிடித்திருக்கா? எது உங்களுக்கு ரொம்ப ஈர்த்தது உங்களை?
இல்லை, அவங்க கொள்கை ரொம்ப பிடிக்கும், அவங்களோட திட்டங்களும் ரொம்ப பிடிக்கும்.
எதை நீங்கள் வந்து ரொம்ப ஆணித்தனமாக நம்புறீங்க? இதனால தான் நான் திமுகவில் இருக்கேன்னா அதுக்கு என்ன காரணம்?
எதை நான் ஏன்னா நான் வந்து இன்றைக்கி ஒரு விதவையாக இருக்கேங்கிறப்ப இப்போ நிறைய கடைகள் வந்து ஓப்பனிங்க்கு என்ன கூப்பிட்றாங்க. இதுக்கு காரணம் வந்து மக்கள் மாறி இருக்காங்கன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அந்த காலத்தில் வந்து விதவைகள்லாம் முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க. நம்ம வீட்டிலே வந்து எவ்வளோ பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம் டெய்லி டெய்லி. அதுவும் ஒரு கணவர் இல்லைங்கிறப்ப அதை வந்து வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு சமூகம் பார்க்கும்.
இந்த சமூகம் எப்படியெல்லாம் பேசும்ன்றது பார்க்கும் அப்படி.
இன்றைக்கி வந்து அது எல்லாமே கொஞ்சம் மாறி இருக்குது. அதுக்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சி தான்.
கண்டிப்பா அது அவர்களுக்கான திட்டங்களும் நிறைய கொண்டு வந்திருக்காங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விதவை வாழ்வுரிமை திட்டம்.
உதவித்தொகை, மகளிர் உரிமை தொகை, இதெல்லாமே தான்
சரி, இப்போ உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா Rajapalayam த்துல பார்க்குறீங்க?
நல்ல ரீச் ஆயிருக்கு சார், நல்ல ரீச் ஆயிருக்கு. அது வந்து மக்களை தேடி நம்ம போயிருக்கோம்.
மக்கள் வந்து தேடி வர விட்டுட்டு நம்ம முதலமைச்சரே தேடி வந்து மக்களுக்கான பிரச்சனையை கேட்டு அதுக்கான தீர்வை வந்து உடனுக்குடனே நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஒரு பெண்ணாக இருக்கீங்க, அரசியலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கீங்க உங்களுடைய நகர்மன்ற தலைவர் பதவியை. உங்களை மாதிரி நிறைய பெண்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் சொல்வீங்க?
ஸ்டே ஸ்ட்ராங், அது ஒன்று தான். எது வந்தாலும் ஸ்ட்ராங்காக இருங்க, அவ்வளோதான். இன்னொன்று, விமர்சனத்துக்கு எப்போவுமே அஞ்சாதீங்க. அது 1000 வரதான் செய்யும். நம்ம கோல் என்னவோ அதை மட்டும் நோக்கி போயிட்டே இருக்கணும். இதுதான் நான் சொல்கிறது.
சரி, உங்களை இந்த மாதிரி யாராச்சும் விமர்சனம் செய்து இருக்கிறாங்க, ஆனால் நான் அவங்களுக்கு இதே தான் என்னுடைய பதிலடி அப்படின்ற மாதிரி ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புறீங்க?
நான் இப்போ பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் பேசணும்.
இன்னுமே நீங்கள் நிறைய சக்ஸஸ் ஆகணும்.
ஆமாம், இது சக்ஸஸாகவே நான் எடுக்கலை.
எடுக்கல. ஓகே.
இது வந்து ஒரு காலத்தின் கட்டாயத்தில் வந்து உக்காந்துருக்கேன். இது வந்து சக்ஸஸ்னே சொல்ல முடியாது. இது வந்து நிறைய டே பை டே கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் தான் நிறையா இருக்குது. நான் இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும். அதெல்லாம் படித்து முடிக்க முடியாது. கண்டிப்பாக படிக்க முடிக்க முடியாது.
வாழ்க்கை அப்படின்றதே புத்தகம் தான், தினம் தினம் ஒரு ஒரு பக்கமாக படிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஒரு வெற்றி தான் பதிலடியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க.
வெற்றி தான் பதிலடி.
மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
ஆமாம், thank you
அந்த வெற்றி அடுத்தடுத்த கட்டங்கள் நீங்கள் மிக விரைவில் அந்த வெற்றிகள் உங்களுக்கு வந்து குவியட்டும். வாழ்த்துக்கள்.
thank you thank you.
சரி, இப்போ வந்து சோஷியல் மீடியா ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. திராவிட மாடல் 2.0 வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ சோஷியல் மீடியா இம்பேக்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எப்படி இருக்குது? அரசியல் புரிதல் எப்படி இருக்குது மக்கள்கிட்ட?
புரிதல் கம்மியாக தான் இருக்குது. அரசியல் புரிதல் வந்து கம்மியாக தான் இருக்குது. சோஷியல் மீடியாங்கிறப்ப இஷ்டத்துக்கு என்ன வேணால் கமெண்ட் பண்ணுறாங்க. அது என்ன, எதுக்காக சொல்ல வர்றாங்க, என்ன பேசிஸில் அவங்க கொண்டு போகிறாங்க, அது எதுவுமே வந்து தெரிஞ்சுக்க அவங்களும் விருப்பப்படலை. ஜஸ்ட்டு இப்போ ஒரு கட்சி ரீதியாக அவங்கள பிடிக்கலைன்னா உடனே ஒரு கமெண்ட், அவ்வளோதான்.
கமெண்ட், விமர்சனம் செய்து
பர்ஸ்னலாக ஒரு அட்டாக் பண்ணி பேசுகிறது, அது புரிதல் இல்லாத ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
அவங்க கிட்ட இருக்க குப்பைகள் எல்லாம் அங்கே இறக்கி வைக்கிறாங்க.
ஒன்று மோல்ட் பண்ணி அவங்க நடந்துக்கிறாங்க, யாரோ வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி மோல்டாகி பேசுகிற ஒரு விஷயந்தான் அது வந்து. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
திரையில வரக்கூடிய ஒரு பிரபலம், ஒரு பெரிய நட்சத்திரம், ஒரு அரசியல் தலைவராக உருவெடுக்கிறாரு. மக்கள் அவரை கொண்டாடுறாங்க, இளைஞர்கள் முக்கியமாக கொண்டாடுறாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு தலைவருக்கு உண்டான தகுதி இருந்துச்சுன்னா யார் வேணால் தலைவர் ஆகலாம்.
நிச்சயமா
ஆமாம், அவ்வளோதான், சிம்பிள், அவ்வளோதான்.
சிம்பிள். ஸோ அது அரசியலுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்?
அரசியலுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இப்போ திமுக கட்சின்னா ஒரு எலெக்ஷன் அப்படின்னா அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. இறங்கி கிளை செயலாளர் முதற்கொண்டு தொண்டர் முதற்கொண்டு இறங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு கட்சி திமுக கட்சி வந்து.
அது கொள்கை ரீதியாக
கொள்கை ரீதியாகவும் சரி, கட்சி ரீதியாகவும் சரி, அவங்களுக்கு எப்போவுமே ஒரு உணர்வு இருக்கும்.
வேலை வந்துட்டாலே அவங்க வந்து தெளிவாக எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. எலெக்ஷன் வருதுன்னாலே இறங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அப்படிங்கிறப்ப அதுக்கான தகுதி வந்து தொண்டர்கிட்ட இருந்து அவங்கக்கிட்ட இருக்கா அப்படிங்கிறது எனக்கு அது கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த தலைவருக்கான தகுதி இருக்கும். இன்னொன்று, தலைவர் வந்து என்றைக்குமே தொண்டர்களை முன்னோக்கி கொண்டு போகிறதுக்கான ஒரு தலைவராக அமைஞ்சா அவர் பெஸ்ட்டு தலைவர் தான்.
வழி நடத்துகிற தலைவரா
யார் வேணால் வரலாம்,
யார் வேணா வரலாம். அடுத்த 2026 எலெக்ஷன் திமுக ஜெயிக்குமா ஜெயிக்காதா?
கண்டிப்பாக ஜெயிக்கும்.
என்ன காரணம் சொல்றீங்க? இதுதான் காரணம், திமுக ஜெயிப்பதற்கான ஆணித்தனமான காரணம் என்ன சொல்றீங்க?
இப்போ திமுக கட்சியில் வந்து தொண்டர் மட்டும் வேலை பார்க்கல, சேர்மன் மட்டும் வேலை பார்க்கல, எங்கள் சிஎம்மும் வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ காலை இரவு பகல்னு பார்க்காம எல்லா நேரமும் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு சிஎம் அவங்க வந்து மக்களை ஈஸியாக அணுகக்கூடிய ஒரு சிஎம்மாக தான் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்க கொண்டு வந்த திட்டங்கள், அவங்களோட கொள்கை, இது எல்லாமே வந்து கட்டாயம் அடுத்து 2026 கண்டிப்பாக நாங்கள் தான் வின் பண்ணுவோம். அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது.
சட்டமன்றத்தில் Rajapalayam த்திலிருந்து திமுக குரல் ஒலிக்குமா?
கண்டிப்பாக ஒழிக்கும்.
அரசியலுக்கு வரலன்னா என்ன ஆகியிருப்பீங்க?
அரசியல் வரலன்னா நான் ஹோம் மேக்கராக தான் இருந்திருப்பேன்.
பட் உங்கள் படிப்பு?
நான் ஆக்சுவலி பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி எடுத்திருந்தேன். படிச்சுட்டு இருக்கப்பமே மேரேஜ் ஆயிடுச்சு.
ஓகே,
ஆமாம், எனக்கு ஒரே ஒரு பொண்ணு.
ஒரே ஒரு பொண்ணு.
ஆமாம்
ரீசெண்டாக உங்கள் பொண்ணு வந்து ஒரு ஏஷியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன சாதனை?
கண் இமைக்காமல் 2 மணி நேரம் கண் இமைக்கவே.
2 மணி நேரமா?
ஆமாம்,
கண்ணில் தண்ணி வந்திருக்குமே.
தண்ணி வந்துச்சு, கண் இமைக்கல. ஆனால் ஆமாம், 2 மணி நேரம்.
கண்ணிமைக்கல 2 மணி நேரம். பாப்பா பேர் அனிஷ்கா.
அனிஷ்கா. ஆ 7th.
எத்தனாவது படிக்கிறாங்க? 7th.
ஆ
ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? அது எப்படி அவ்வளோ 2 மணி நேரம் அப்படின்னா?
ஆமாம். அவ தான் ஆக்சுவலி சொன்னான், என்னால் வந்து இவ்வளோ நேரம் இருக்க முடியும், நான் ட்ரை பண்ணட்டான்னு அவளாவே சொன்னான் ஆக்சுவலாக.
அவங்களாவே சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஒரு 4-5 பயிற்சி ஆக்சுவலி கொடுத்துருந்தாங்க அந்த பயிற்சியாளர் வந்து. அவளே வந்து என்ன சொன்னான்னா, எனக்கு வந்து இது ஆக்சுவலி செட் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவளாவே சொன்னான். உனக்கு எது வருதோ அதை செய் பாப்பா அப்படின்னு நான். ஸோ அதனால் அந்த தான்
அதுக்கு என்ன ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க?
ஏஷியா ரெக்கார்டு, அதை மெடல் புக்ஸு
ஏஷியா ரெக்கார்ட்ஸ் மெடல் கொடுத்துருந்தாங்க. அவங்களே வந்து பண்ணி கொடுத்தாங்களா?
இல்லை, அவங்க எனக்கு அனுப்பிட்டாங்க.
அனுப்பிட்டாங்க. இல்லை மானிட்டர் பண்ணுறது அது வந்தாங்க, அவங்களே வந்து மானிட்டர் பண்ணி 2 மணி நேரம்.
ஆமாம் ஆமாம், அது வந்தாங்க, அவங்க தான் வந்து மானிட்டர் பண்ணாங்க. ஆ ஆமாம் ஆமாம்.
வாழ்த்துக்கள். ஸோ அவங்களுடைய கனவு என்ன? அவங்களும் அரசியலுக்கு வருவாங்களா, இல்லை வந்து அவங்க வேற என்ன ஆகணும்னு நினைக்கிறாங்க?
அவங்க இப்போ சொல்கிறது என்னென்னா, இப்போதைக்கு அவங்களுக்கு டெசிஷன் வந்து கரெக்டாக எடுக்க முடியாது 7த்துங்கிறதுனால. பட் அவங்களுக்கு என்ன விருப்பம்னா, இப்போ ஒரு பெரிய சிஇஓ ஆகணுங்கிறது தான் அவங்களோட ஆம்பிஷனாக இருக்குது.
ஒரு கம்பெனி.
அது இல்லைன்னா நானும் உன்ன மாதிரி பொலிட்டிஷியனாக வரேன் அப்படிங்கிறது தான் அவளோட வார்த்தையாக இருக்குது. இது என்னோட முடியட்டும், நீ வேறு எதுக்குன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
சார், அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் வந்து நல்ல விதமாக பயன்படுத்தினா அரசியல் வந்து நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் தான் நான் சொல்வேன். மக்களுக்கு வந்து சேவை செய்கிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் வந்து அரசியல். அதை கரெக்டான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா அரசியல் வந்து நல்லா இருக்குது. இன்னொரு இடம் பார்க்குறப்ப வந்து கண்டிப்பாக அரசியல் வந்து ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம், போட்டிக்குரியது, பொறாமைக்குரியது, துரோகம் நிறைஞ்ச ஒரு இடம் அப்படின்னா அது அரசியல் தான்.
ரொம்ப போட்டிக்குரிய அரசியல்.
ஆமாம். இப்போ நிறைய ஆஃபீஸில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10ல் 2 பேர் இருப்பாங்க. இங்கே அரசியலில் வந்து எப்படின்னா 10ல் 9 பேர் இருப்பாங்க.
அதனால தான் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் அப்படின்னு சொல்கிறாங்களோ என்னமோ. ரொம்ப போட்டிக்குரிய ஒரு பிளாட்ஃபார்ம்.
போட்டிக்குரிய ஒரு இடம். ஆமாம்.
அதில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறீங்கன்னா அது என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? இதுதான் அதுக்கான காரணம்னா என்ன சொல்லுவீங்க?
தைரியம்தாங்க, வேறு எதுவுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல ஒன்றுமே இல்லை, தைரியம்தான். எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணிடலாங்கிற ஒரு தைரியம் வந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக எதை வேணால் சமாளிச்சிடலாம். ஏன்னா நம்ம கரெக்டான ஒரு பாதையில் போகிறோம் அப்படின்னா யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு யாருக்குமே பயப்பட தேவையில்லை. எதிர்த்து நின்று பேசி தான் ஜெயிக்கணுங்கிறது கிடையாது. நம்மளோட பணிகள் வந்து பேசினா போதும். அதை தான் நான் பார்க்குறேன்.
ஒரு சிங்கிள் விமனாக இருக்கீங்க, சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கீங்க, அரசியல்லையும் சரி நல்லா பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஃப்ரீ டைம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
மியூசிக் கேட்பேன்.
பாட்டு கேட்பீங்க. யார் ரொம்ப பிடிக்கும் மியூசிக் டைரக்டர்?
இளையராஜா.
இளையராஜா. இளையராஜாவை பிடிக்காத ஆளுங்க இருக்க மாட்டாங்க.
ம்.
இளையராஜா பாட்டில் ரொம்ப பிடிச்ச பாட்டு எது?
அது நிறைய இருக்குது, 1 2 சொல்லவே முடியாது.
ஏதாவது ஒரு பாடல், ஏதாவது ஒரே ஒரு பாடல், அடிக்கடி கேட்குற பாடல்.
வளையோசை, வள்ளி வள்ளி என வந்தால், நிறைய இருக்குது. இளையராஜா சாங்லாம் 1 2ன்னு சொல்லவே முடியாது, போய்கிட்டே இருக்கும்.
ஒரு ஹெட்செட் போட்டு கேட்பீங்களா? எப்படி வீட்டில் வந்து கேட்பீங்களா? இல்லை
ஆமாம் சார். ரொம்ப டென்ஷனாக இருந்தால் நான் காரில் கூட சாங்கு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
ஷாம் சாருக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு என்ன மெசேஜ் அவருக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க?
என் பொண்ணை நீங்கள் பார்த்துக்கோங்க, அரசியலில் நான் பார்த்துக்கிறேன்.
மேலே இருந்து பிளெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஆமாம், அவரோட பிளெஸ்ஸிங் என் பொண்ணுக்கு இருந்தால் போதும், மீதி நான் பார்த்துக்கிறேன் எது வந்தாலும்.
உங்களையும் அவர் பிளெஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. எனக்கு என்ன கேட்டால் உங்களையே அவர் தான் வழி நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக, அதில் எந்த மாற்றமுமே இல்லை. அவரோட பிளெஸ்ஸிங்னால தான் போயிட்டுருக்கு.
நன்றி மேம், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, எல்லாமே வந்து வெற்றிகரமாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you sir. Gothai Events சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.